Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய விழி தாண்டிய கனவே, அத்தியாயம் 41. 2 நாளாக எங்கடா போயிட்டு வர என்றார் வைத்தீஸ்வரன். அவர் பேசியதும் உள்ளுக்குள் சந்தோஷப்பட்டவன் அதனை வெளியில் காட்டிக்கொள்ளாமல், நீ வீட்டை விட்டு வெளியே அனுப்புனதுக்கு அப்புறம் எங்கே போய் தங்குறது, அதுதான் வாடகைக்கு சரியான வீடு தேடிக்கிட்டு இருக்கேன் என்று சொல்லிவிட்டு அறைக்குள் சென்று கதவை மூடிக்கொண்டான். அவர் ஒரு முறைதான் வீட்டை விட்டு வெளியில் செல்லுமாறு கூறினார். ஆனால் அவன் அதனை மீண்டும் மீண்டும் கூற அது அவருக்கு எரிச்சலை தந்தது. அது அவர் கோபத்தை இன்னும் தூண்டியது. வேகமாக எழுந்து கதவை பூட்டிக் கொண்டு தெருவில் இறங்கி நடந்தார். அதனை பார்த்துவிட்ட ஜமுனா வேகமாக சென்று சபாபதியிடம் கூறினார். எங்க போக போறான்? பார்க்குக்கு போவான், இல்லை கோயிலுக்கு போவான், நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவரும் கிளம்பி பின்னாலேயே சென்றார். அவர் நினைத்ததை போல் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு செல்ல அவர் அருகில் சென்று அமர்ந்தார் சபாபதி. வைத்தீஸ்வரனிடம் மெல்ல பேச்சு கொடுக்க நிகழ்ந்த அனைத்தையும் வருத்தத்தோடு கூறினார் அவர். அதை கேட்டதும் சட்டென்று வைத்தீஸ்வரனின் கையை பிடித்து, சூப்பர்டா, உன்னோட கஷ்டமெல்லாம் தீரப்போகுது என்றார் சபாபதி சந்தோஷமாக. என்னடா சொல்ற? பின்ன என்னடா, இது வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயம் உருப்படியா பண்ணியிருக்கானா? இப்போ அவனே இது வேணும்னு பிடிவாதமா நிற்கும் போது நீ ஏண்டா அதுக்கு தடை போடுற? அப்படி இல்லடா அவன் என்று அவர் சொல்ல தொடங்கும் போது மீண்டும் அவரை நிறுத்தினார் சபாபதி. அவனுக்கு என்ன வேணும்னு இத்தனை நாள் சொல்ல தெரியாம இருந்தான், இப்போ சொல்றான் இல்ல, ஒரு சான்ஸ் கொடுத்து பாருடா. அப்படியா சொல்ற? ஆமாண்டா, அவனுக்காக இத்தனை வருஷம் தண்ட செலவு பண்ணிட்ட, அது கூட இதுவும் ஒன்னுன்னு செஞ்சுட்டு போயேன். வைத்தீஸ்வரன் யோசித்தார். எதுக்குடா இவ்வளவு யோசிக்கிற? அந்த பணம் எதுக்குன்னு எனக்கு தெரியாதா? அவன் வேலைக்காக சேர்த்து வச்ச பணம் தானே. ஆமாம் என்பதை போல் மௌனமாக தலையசைத்தார் வைத்தீஸ்வரன். அவனுக்காக சேர்த்து வச்சதை அவனுக்கு கொடுக்கறதுல உனக்கு என்ன வந்துச்சு? ஒரு தடவை அவனை நம்பிதான் பாரேன். சபாபதியின் கையை எடுத்து தன்னை கையில் வைத்து அழுத்தி கொண்டார். ஆனாலும் பயமா இருக்குடா, அவன் எதையும் இது வரைக்கும் உருப்படியா செஞ்சதே இல்லையே என்றார். டேய் பைத்தியக்காரா, அவனே நம்பிக்கையா இருக்கும்போது உனக்கு என்னடா? என்ன சொல்ற நீ? அவன்தான் சொல்றான் இல்ல, படிச்சு முடிச்சு வேலைக்கு போனதுக்கு அப்புறம் வீட்டை விட்டு போறேன்னு. அப்போ அவன் கண்டிப்பா வேலைக்கு போக போறான்னு தானே அர்த்தம். இது வரைக்கும் அவன் வாயிலிருந்து வேலைக்கு போறேன்ற வார்த்தை வந்திருக்கா? இப்போ இந்த படிப்பு படிச்சதுக்கு அப்புறம் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறான் இல்ல, அது உனக்கு புரியலையா? வைத்தீஸ்வரனின் முகம் மலர்ந்தது. ஆமா இல்ல, அப்படி நான் யோசிக்கவே இல்லையே. வயசாயிடுச்சுடா உனக்கு, அதான் மூளை வேலை செய்யவே இல்லை. முதல்ல போய் அவன் படிக்கிறதுக்கு சம்மதம் சொல்லு. சந்தோஷமாக அவ்விடத்தை விட்டு எழுந்தார் வைத்தீஸ்வரன். ஆனால் செல்லாமல் அப்படியே நின்றவர், ஆனாலும் சபா என்று ஏதோ கேட்பதற்கு தயங்கினார். இன்னும் என்னடா என்று சலித்து கொண்டார் சபாபதி. 2 நாளா எங்கேயோ போயிட்டு வரான்டா, எங்கன்னே தெரியல. அப்போ அவனை நீ சந்தேகப்படுறியா?
அப்படியெல்லாம் இல்லடா, எங்க போயிட்டு வரான்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு கியூரியாசிட்டி, அவ்வளவுதான். இன்னைக்கு அவன் வர்றதை பார்த்து நானும் இந்த கேள்வியை அவன்கிட்ட கேட்டேன். அதுக்கு அவன் நீ சொல்லி தான் நான் கேட்குறேன்னு நினச்சிட்டான். இங்க பாருடா, உனக்கு தெரியணும்னா நேரா அவன்கிட்டயே கேளு. நீ ஏன் உன்னோட உரிமையை விட்டு கொடுக்குற? அவன் ஒன்றும் உன்னை வேண்டாம்னு சொல்லலை, நீ தான் அவனை வேண்டாம்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியே போக சொல்லியிருக்க. தப்பு உன் மேலதான், நீ தான் இறங்கி போகணும். ம் என்று மெதுவாக தலையசைத்தார் வைத்தீஸ்வரன். சபாபதியும் எழுந்து அவர் கையை பிடித்து கூறினார். உன்னோட ஈகோ, பிடிவாதம், கோபம், வருத்தம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அவன்கிட்ட இறங்கி போறதுல ஒன்றும் தப்பு இல்லடா. சின்ன வயசுல அவங்கள தூக்கும் போது எத்தனையோ தடவை நம்மளை உதைச்சிருப்பாங்க. அந்த மாதிரின்னு நினைச்சு விட்டுட்டு போடா. இல்லைன்னா என்ன மாதிரி தான் பையனை தொலைச்சிட்டு நிற்கணும் என்றவரின் பார்வை எங்கேயோ வெறித்தது. அவர் வருத்தம் உணர்ந்து ஆறுதலாக அவர் கையை அழுத்தி பிடித்து கொண்டார் வைத்தீஸ்வரன். நானும் கொஞ்சம் ஜீவா கிட்ட விட்டு கொடுத்திருக்கலாம். நீ வந்து சொன்னப்போவே அவன்கிட்ட கேட்டிருக்கலாம். அந்த பொண்ணு வீட்டில் போய் பேசியிருக்கலாம். நானே கல்யாணத்தை நடத்தி வச்சிருக்கலாம். அவன் வீட்டோட மாப்பிள்ளையா போயிருந்தாலும் அப்பப்போ போய் பார்த்துட்டு வந்திருக்கலாம். நமக்குன்னு ஒருத்தன் இருக்கான்ற எண்ணத்தோட இருந்திருக்கலாம். இப்படி எத்தனையோ இருக்கலாம். இப்போ யோசிச்சாலும் முன்னாடி காலத்துக்கு போய் எதையும் மாற்ற முடியாதில்ல. அதுக்காகத்தான் சொல்றேன், எதையும் யோசிச்சு பண்ணு. எனக்காச்சும் ஜமுனா இருக்கா, நீ என்ன பண்ணுவ? விஜி தான் உன்னை விட்டுட்டு போயிட்டா, இவனையும் இழந்து தனிமரமா நின்னுடாதடா. முடிக்கையில் அவர் குரல் உடைந்து விட்டது. சட்டென்று அவரை தோளோடு அணைத்து கொண்டார் வைத்தீஸ்வரன். என்னடா இப்படி பேசுற? பார்த்துக்கலாம் விடு. விக்கி எனக்கு மட்டும் பையன் இல்லை, உங்களுக்கும் தான். சரியா? அப்புறம் நீங்க தனியா இருக்கிறதா உங்களுக்கு யாரும் இல்லைன்னு எல்லாம் எப்பவும் ஃபீல் பண்ண வேண்டாம். கடவுள் அப்படியே எல்லாம் நம்மளை விட்டுட மாட்டார், புரியுதா? புன்னகைத்தார் சபாபதி. இருவரும் வீட்டிற்கு திரும்பினர். வைத்தீஸ்வரன் வீட்டில் வந்து பார்க்க இரவு உணவை சாப்பிட்டு விட்டு மீண்டும் அறைக்குள் சென்று விட்டிருந்தான் விக்கி. அப்படி ரூமுக்குள்ளேயே என்னதான் பண்ணுவான் என்று யோசித்தார். போய் பார்க்கலாமா என்று எண்ணியவர் அவனுடைய அறையின் கதவு வரைக்கும் சென்றார். வேண்டாம், ஏற்கனவே வேற வீடு பார்க்கறேன்னு குத்தி காட்டிட்டு போனா திரும்பவும் நாமளே போய் என் வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கணும் என்று பயந்து பின்வாங்கி கொண்டார். இரவு உணவை முடித்துக்கொண்டு எல்லா வேலையும் முடித்தவர் எப்பொழுதும் போல் அவனுக்கு பாலை காய்ச்சி கிளாஸில் ஊற்றினார். 2 நாட்களாக அதனை டைனிங் டேபிளில் வைத்து மூடி வைத்துவிட அவர் உறங்க சென்ற பின் வந்து குடித்துவிட்டு சென்று கொண்டிருந்தான் விக்கி. இன்று ஏனோ அப்படி செய்ய மனம் வராமல் எப்பொழுதும் போல் அதனை எடுத்துக்கொண்டு அவன் அறைக்கு சென்றார். ஒருவேளை கதவை லாக் பண்ணியிருப்பானோ என்று எண்ணிக்கொண்டே கதவை திறக்க அதுவோ திறந்துதான் இருந்தது. உள்ளே சென்று பார்த்தவர் திகைத்தார். விக்கி கையில் ஏதோ புத்தகத்தை வைத்து புரட்டிக்கொண்டு இருந்தான். அவர் வந்ததும் அவரை நிமிர்ந்து அலட்சியமாக ஒரு பார்வையை பார்த்துவிட்டு மீண்டும் புத்தகத்தில் கவனத்தை செலுத்தினான் விக்கி. என்ன புக்குடா அது என்றார் கோபமாக. நிமிர்ந்து அவரை பார்த்தான்.
பிளேபாய் புக்கு வரியா, ரெண்டு பேரும் சேர்ந்து படிக்கலாம் என்றான். வேகமாக வந்து டேபிளில் பாலை வைத்துவிட்டு அவன் முடியை பிடித்து குனிய வைத்து முதுகில் 2 அடிகளை வைத்தார். இதை பாரு, என்னதான் வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டல்ல, இப்போ எந்த உரிமையில் என்ன அடிக்கிற என்றான் கோபமாக. சிரித்துவிட்டு அவன் அருகில் அமர்ந்து கொண்டார். அவனோ முகத்தை திருப்பிக் கொண்டான். இதழில் புன்னகையோடு அவனையே பார்த்து கொண்டு இருந்தார். சிறிது நேரம் கழித்தும் அவன் திரும்பாமல் போக, டேய் இங்க பாருடா, என் மேல கோபமா என்றார். அவன் பதில் சொல்லவில்லை. உன்கிட்ட தாண்டா கேட்குறேன், பேசுறதையெல்லாம் பேசிட்டு இப்போ வந்து கோபமானு கேட்க வேண்டியது என்று முணுமுணுத்தான். அவர் புன்னகை இன்னும் விரிந்தது. சரி அப்பா, சாரி, இனி அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன் என்று அவன் முகத்தை பிடித்து திருப்ப முயற்சிக்க அவனோ பிடிவாதமாக அப்படியே இருந்தான். இப்போ என்னடா, நீ என்ன படிக்கணுமோ படி, நான் பணம் கொடுக்கிறேன், போதுமா? அதான் அன்னைக்கே சொல்லிட்டியே என்றான் இன்னும் முகத்தை திருப்பாமல். சரி, நீ எங்கேயும் போக வேண்டாம், இங்கேயே இரு. சட்டென்று திரும்பியவன், அப்புறம் பேச்சு மாற மாட்டியே என்றான் அவசரமாக. உரக்க சிரித்து விட்டார் வைத்தீஸ்வரன். மாட்டேன்டா. அப்போ இரு வரேன் என்று எழுந்தவன் ஒரு பேப்பரை எடுத்து எதையோ எழுதி கொண்டு வந்து அவர் கையில் கொடுத்தான். இதில் சைன் பண்ணு என்றான். அதனை வாங்கி படித்தவர் சிரித்து விட்டார். வைத்தீஸ்வரன் ஆகிய நான் என் மகன் விக்னேஸ்வரனுக்கு படிப்பதற்காக பணம் கொடுக்க சம்மதிக்கிறேன். அவன் படித்து முடித்து வேலைக்கு சென்றதும் வீட்டை விட்டு செல்லும்படி சொல்ல மாட்டேன் என்று அதில் அவன் எழுதியிருக்க அதனை படித்துவிட்டு, என்னடா இதெல்லாம் என்றார். நீ கையெழுத்து போட்டு கொடு, அப்போதான் நான் உன்னை நம்புவேன் என்றான். ஏண்டா என்ன நம்ப மாட்டியா? ஓஹோ, சார் மட்டும் அப்படியே என்ன ரொம்ப ரொம்ப நம்புறீங்க பாருங்க என்றான் கோபமாக. சிரித்து கொண்டே அதில் கையெழுத்து போட்டு அவனிடம் கொடுத்தார். மீண்டும் அவனை இழுத்து தன் அருகில் அமர்த்தி கொண்டவர், என்னை விட்டு போறதுன்னா உனக்கு கஷ்டமா? உனக்கு என்ன அவ்வளவு பிடிக்குமா என்றார் வாஞ்சையாக. திரும்பி அவரை ஏளனமான ஒரு பார்வை பார்த்தவன், ஐயா ரொம்ப தான் ஆசை என்றான். அவர் புரியாமல் பார்த்தார். விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து உன்னோட சமையலை சாப்பிட்டே பழக்கமாயிடுச்சு. வீட்டை விட்டு வெளியே போய் நான் சாப்பாட்டுக்கு என்ன பண்றது, அதுக்கு தான் என்றான். அவன் கூறியதை கேட்டு மீண்டும் உரக்க சிரித்தார் வைத்தீஸ்வரன். சிறிது நேரம் விடாமல் சிரித்து கொண்டிருந்தவர் பின் தன்னை சமன்படுத்தி கொண்டு தன் மகனை நோக்கினார். அவனும் அவர் சிரிப்பதையே ஆசையாக பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான். அவர் பார்த்ததும் சட்டென்று முகத்தை திருப்பிக் கொண்டான். சிறு புன்னகையோடு எழுந்தவர் அவன் கன்னம் பற்றி உச்சி முகர்ந்தார். அன்னைக்கு யாரோ நான் முத்தம் கொடுத்ததுக்கு சீச்சி அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க, இன்னைக்கு அவங்களே கொடுக்கறாங்க என்றான் கிண்டலாக. அதை கேட்டு அவனை முறைத்தவர் அவன் முதுகில் ஒரு அடியை வைத்துவிட்டு அறையை விட்டு வெளியில் சென்று விட்டார். அவர் சென்றதும் அவன் இதழில் புன்னகை அரும்பியது. இந்த ஆளை கவுத்தாச்சு, அடுத்த டார்கெட் நம்ம பாப்பாதான் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான் விக்னேஸ்வரன். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.